Hi friends, welcome to Dhakshan Dhakshi Kitchen. இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஒரு சந்தோஷமான விஷயத்தை பற்றி உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். என்ன விஷயம்னா, நம்மளோட dhakshan Dhakshi Kitchen ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி யூடியூப் அவார்டு வாங்கியாச்சு. ம் இது சந்தோஷமான விஷயம் தானே? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது சாதாரண விஷயமே கிடையாது. எனக்கு இது ரொம்பவே ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான மூமெண்ட்டை உருவாக்கி கொடுத்தது நீங்கள் தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் மட்டும் எனக்கு ஆதரவு கொடுக்கலனா கண்டிப்பாக என்னால் இந்த சாதனையை சாதிச்சிருக்க முடியாது. நான் வாங்கின இந்த அவார்டை நான் மட்டும் பார்த்து சந்தோஷப்பட்டால் போதாது. இந்த அவார்டு வாங்குறதுக்கு காரணமே நீங்கள் எல்லாரும் தான். நீங்கள் எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த அவார்டையே என்னால் வாங்க முடிஞ்சுது. ஸோ நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவோட கடைசியில் நான் அவார்டை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கூடவே என்னோட யூடியூப் ஜேர்னி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்ல போகிறேங்க. இந்த அவார்டை வந்துட்டு நான் ஒன்று ரெண்டு நாள்லையோ ஒன்று ரெண்டு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ வாங்கலைங்க. எனக்கு இந்த அவார்டை வாங்குறதுக்கு கரெக்டாக மூன்றரை வருஷம் ஆச்சு. சேனல் ஆரம்பித்து கரெக்டாக மூன்றரை வருஷம் ஆகுது. என்னோட செகண்ட் பேபி பொண்ணு வந்துட்டு ஆறு மாதம் இருக்கும்போது தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். அந்த டைமில் என்னோட பையன் வந்து ஒன்றரை வயசு. ரெண்டு பேருமே சின்ன பசங்க தான். அதுவும் கை குழந்த ஆறு மாதங்கும்போது கை குழந்தைய வச்சுட்டு தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். சேனல் ஆரம்பிக்கும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டேன். கை குழந்தைய வச்சுட்டு சமைக்கணும், வீடியோ எடுக்கணும், எடிட் பண்ணணும், எடிட் பண்ணதுக்கப்புறமா வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், அதுக்கப்புறமா யூடியூப்பில் வீடியோவை அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. கஷ்டப்பட்டு தான் இந்த சேனலை நான் உருவாக்கினேன். அதுவும் ஸ்டார்டிங்கில் என்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டேன் சேனலை ஆரம்பிக்கவான்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சேனல் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு பர்மிஷன் தரல. பர்மிஷன் தராததுனால எனக்கு கோவம் வந்துச்சு. அதனால நானே அவங்கக்கிட்ட சொல்லாமலேயே சேனலையும் ஆரம்பிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோவும் போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறமா எனக்கு மனசுக்கு உறுத்தலாக இருந்துச்சு. ஐயோ ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லாமல் நம்ம இப்படி பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு. சரி அவங்கக்கிட்ட சொல்லுவோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொன்னேன். சொன்னதுக்கு அப்புறமா அவங்க சேனலை செக் பண்ணி பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி ஓகே பண்ணிக்கோ, ஆனால் ஃபேஸ் மட்டும் காமிச்சு வீடியோ போடக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தந்தாங்க. சரி நானும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு பொண்ணு சாதிக்கணும்னா கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணாதான் அவங்களால சாதிக்க முடியும். ஒன்று ஃபேமிலி சப்போர்ட் பண்ணணும், இல்லைனா ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணணும், இல்லைனா பிள்ளைங்களாச்சும் சப்போர்ட் பண்ணணும். யாராவது ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணிட்டாலே போதும், அவங்க சாதிச்சிருவாங்க. உச்சத்தில் போய் நிற்பாங்க. அவங்க உச்சத்தில் போயாச்சுன்னா உங்களை அடிமைப்படுத்திடுவாங்க அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. அவங்க வந்து சாதிச்சிருவாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொண்ணோ பையனோ அவங்களே சொந்தமாக சுயமாக சம்பாதிச்சு அவங்களோட சின்ன சின்ன தேவைகளை அவங்களோட சொந்த காசில் செலவு பண்ணும்போது அவங்களுக்கே பணத்தோட அருமை தெரிய வந்துடும். இது ஒரு நல்ல விஷயம். சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்களா யாராக இருந்தாலும் சரி சம்பாதிங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலையே ஆரம்பித்தேன். நிறைய பேர் வந்து என்னை மாதிரியே சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேர் வந்துட்டு சாதிக்கணும், பெரிய செலிப்ரிட்டி ஆகணும், வைரல் ஆகணும் அப்படின்னு நினச்சி கூட ஆரம்பிச்சிருப்பீங்க.
இது வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம், அவங்களோட ஆசை, ட்ரீம், கனவு அப்படின்ட்டு என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நான் வந்துட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது, என்ன நம்பி பத்து காசு நானே சொந்தமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சேனலில் ஆரம்பித்து சம்பாதிக்கணும் அப்படின்னா ரொம்ப பொறுமை தேவை. எடுத்த உடனே சம்பாதிக்க முடியாதுங்க. ரொம்ப பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். ஸ்டார்டிங்கில் நான் என் ஹஸ்பண்டுக்கு சொல்லாமல் நான் வீடியோ போட்டாலும் கூட சொன்னதுக்கு அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது என்னோடய ஹஸ்பண்ட் தான். அதுக்கப்புறமா என்னோடய ஃபேமிலி, அப்பா, அம்மா, தங்கச்சிங்கெல்லாம் என்னை வந்து யூடியூப் பைத்தியம்னு சொன்னாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. யாரும் என்னவும் சொல்லிட்டு போங்கன்னு நான் கண்டுக்காமல் என்னோட குறிக்கோள் நான் வந்து சாதிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எனக்கு வந்து வெளியே வேலைக்கு போக முடியாது, அதனால நான் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப்பை சூஸ் பண்ணேன். எங்கள் வீட்டில் என்னென்னா ஏன் அப்படி பைத்தியம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் வந்து படிச்சிருக்கிறது M E computer science and engineer. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்துட்டு நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்னால் வெளியே வேலைக்கு போக முடியாது, குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதனால குழந்தைங்களையும் பார்த்துட்டு நானும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போதே எனக்கு தெரியும், எடுத்த உடனே நம்மளால் சம்பாதிக்க முடியாது, கண்டிப்பாக சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். ரொம்ப பொறுமையாக இருந்து சம்பாதிச்சுக்கோ கவி அப்படிங்கிறத மனசில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக உட்காந்து டெய்லி வீடியோ போட்டேன். ஸ்டார்டிங்கில் டெய்லி வீடியோ போடும்போது வியூஸே போகலை, ஒரு ஐம்பது வியூஸ் போகும். சில நேரம் நூறு வியூஸ் போச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு இடையில ஆயிரம் வியூஸும் போச்சு. ஆயிரம் வியூஸ் போகும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இனி நாம் தப்பிச்சிருவோம், கண்டினியூஸாக வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க தான். சொந்தக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நம்மளோட வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கணும். பார்க்கும்போது தான் நம்ம வீடியோ வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும். அப்போ தான் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை நம்மளால் சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியும். நம்ம சொந்தக்காரங்க எங்கே பார்ப்பாங்க, அவங்களுக்கு எங்கே டைம் இருக்கும், அப்படி தானே? பாதி சொந்தக்காரங்க சரி தப்பிச்சுட்டு போட்டோம் வீடியோ பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருந்தால் பார்ப்பாங்க. சில பேருக்கு பொறாமல் வந்துடும், அவ சம்பாதிக்கிறதுக்கு நாம கஷ்டப்பட்டு இருந்து வீடியோ பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதனால் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. யூடியூப்லேயே நம்ம வீடியோவை பார்க்குறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் என்ன ரிலேட்டடாக வீடியோ போடுறீங்களோ அது ரிலேட்டடாக கீவேர்ட்ஸ் கொடுங்க. கீவேர்டு கொடுத்தாலே போதும், அந்த மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூபே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணும். ஷேர் பண்ணும்போது நிறைய வியூஸ் வரும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். ஓகேவா? இந்த ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. யாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணாதீங்க. முக்கியமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் வீடியோவை ஷேர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லனா நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடவே இல்லை, எனக்கு ஷார்ட்ஸை பற்றி தெரியவே இல்லை.
அதுக்கப்புறமா ஷார்ட்ஸ் வந்து போட ஆரம்பித்தேன். டெய்லி காலையில் ஒரு ஷார்ட்ஸ், சாயந்தரம் ஒரு ஷார்ட்ஸ் அப்படின்னு வச்சுட்டு ரெண்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பித்தேன். டெய்லி லாங் வீடியோ போட்டுட்டு இருந்ததை வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு குறைக்க ஆரம்பிச்சிட்டேன். கரெக்டாக ஒரு ஆறுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த மாதிரி சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சேஞ்ச் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததுக்கு அப்புறமா லாங் வீடியோக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் போக ஆரம்பிச்சிச்சு. டெய்லி வீடியோ போடுறதை விட வாரத்துக்கு மூணு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக நம்ம வாரத்துக்கு கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தாலே போதும், நம்மளோட வீடியோக்கு சீக்கிரமாக நிறைய வியூஸ் வரும், சீக்கிரமாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் கிடைப்பாங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஈஸியே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். அதுவும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும். சில பேருக்கு வந்து லக் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும்போது டக்கு புக்குன்னு டாப்பில் ஏறி போயிட்டே இருப்பாங்க. நமக்கு அந்த அதிர்ஷ்டம்னா யாருன்னே தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அப்படிப்பட்ட கேட்டகரி தான் நான். அதனால தான் கஷ்டப்பட்டு உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். Hard work never fails. So என்னோடய வாழ்க்கையில் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு தான் சொல்லுவேன். நான் வந்து விடாமல் கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். கண்டினியூஸாக வீடியோ போட்டதுனால தான் ஒன்றரை வருஷத்தில் சேனலை வந்து மானிட்டைஸ் பண்ணேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வாட்ச் ஹவர்ஸ்லாம் குறைய ஆரம்பிச்சு. இந்த யூடியூப் வந்து பெரிய ப்ரெஷர். ஒரு வருஷம் ஆச்சுன்னா வாட்ச் ஹவர்ஸ் குறையுமே அப்படிங்கிற டென்ஷன், ஒரு வருஷத்துக்கு அப்புறமா ஐயோ வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கே என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படிங்கிற டென்ஷன், இந்த மாதிரி full and full tension tension டென்ஷன்லேயே தான் இருக்கும். வியூஸ் வரலையே, லைக் இல்லையே, கமெண்ட் இல்லையே அப்படிங்கிற ப்ரெஷர்லேயே தான் நம்ம சுற்றிக்கிட்டே திரிவோம். அதுவும் நான் சமையல் வீடியோ போட்டுட்ருக்கேன். சமையல் வீடியோ சொல்லவே வேண்டாம், காம்படிஷன் ஜாஸ்தி. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சமையல் வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. ஏன் சினிமா ஆர்டிஸ்ட் வரைக்கும் சமையல் வீடியோ போடுறாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னு எல்லாருமே சமையல் வீடியோ போடுறாங்க. குக்கிங் பிளாக் வீடியோ போட்டு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வாங்கி அவார்டு வாங்குறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த காலகட்டத்திலே நான் வாங்கியிருக்கேன். அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் வந்திருக்கு. இந்த ரூல்ஸையும் தாண்டி நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இந்த அவார்டை வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். அதுவும் நான் விடாமல் முயற்சி செஞ்சுருக்கேன். அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன தான் நான் விடாமல் முயற்சி செஞ்சாலும் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணது நீங்கள் தான். திரும்பியும் உங்களுக்கு ஒரு முறை thanks சொல்லிக்கிறேன். அப்புறமா என்னோடய வீடியோக்கு வந்து யாருமே லைக் கமெண்ட்லாம் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. லைக் கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. லைக் கமெண்ட் பண்ணும்போது தான் என்னோடய வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். சஜஸ்ட் ஆகும்போது தான் என்னோடய வீடியோக்கு வந்து நிறைய வியூஸ் கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ யூடியூப்பில் வந்து புதுசாக ஒரு ஆப்ஷனும் வந்திருக்கு, ஹைப் அப்படிங்கிற ஒரு பட்டன். ஹைப் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு பாயிண்ட்ஸும் கொடுங்க. பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது நம்மளோட வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ரேங்கிங்கில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லைக் கமெண்ட் கொடுக்கும்போது தான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புதுசாக பெட்டராக போடணும் அப்படிங்கிற யோசனையே வரும். ஸோ தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் கமெண்ட் கொடுங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம்லாம் எனக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸ் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நான் என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கொஞ்சம் காசு கொடுங்க, அட்வர்டைஸ் பண்ணலாம், ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்லாம் கேட்டேன். ஆனால் அப்படிலாம் கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, உன்னால் முடியும், காசே செலவு பண்ணாமல் சேனலை மானிட்டைஸ் பண்ணு, அப்போ தான் பெருமையாக கடைசி வரைக்கும் நீ சொல்லலாம், நீங்கள் காசு தரல, என்னோடய சொந்த முயற்சியில் தான் நான் சேனலை மானிட்டைஸ் பண்ணேன் அப்படின்னு நீ தைரியமாக போல்டாக சொல்லலாம் அப்படின்ட்டு எனக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க. என்கரேஜ் பண்ணும்போது எனக்கு இன்னமும் ஓகே, அப்போ நம்ம காசு செலவு பண்ணண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு வீடியோ நல்லா வைரல் ஆச்சுங்க. வைரல் ஆனதும் அந்த ஒரே வீடியோவில் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸே நான் ரீச் பண்ணேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் வாட்ச் ஹவர்ஸ்லாம் இருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் அந்த ஒரு வீடியோவே எனக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸையும் ரீச் பண்ணிவிட்டு கூடவே அறுபது டாலரையும் ஏர்ன் பண்ணேன். அறுபது டாலர் ஏர்ன் பண்ணதெல்லாம் போதாது, நம்ம ஹண்ட்ரட் டாலர் ஏர்ன் பண்ணாதான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட்டே வரும். அப்போ தான் நமக்கு வருமானம் அப்படிங்கிறது வரும். அந்த ஹண்ட்ரட் டாலரையும் ஏர்ன் பண்ணுறதுக்கு நான் மூணு மாதம் வெயிட் பண்ணேன். மூணு மாதத்துக்கு அப்புறமா தான் ஹண்ட்ரட் டாலர் கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட நான் யூடியூப்லேருந்து வருமானம் எடுக்கிறதுக்கு ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சு. ஒன்றே முக்கால் வருஷத்துக்கு அப்புறமா நான் வருமானம் எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக வருமானம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடந்த விஷயமே கிடையாது. கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் இந்த சேனலுக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன். நீங்களும் யூடியூப்பில் சேனல் ஆரம்பித்து சேனல் மானிட்டைஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை கண்டினியூஸாக வீடியோ போடுங்க. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது தான் உங்களுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைப்பாங்க. டெய்லி போடுங்க. மூணாவது, உங்கள் வீடியோவை நீங்கள் யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட வீடியோவை நீங்களே திரும்ப திரும்ப பார்க்காதீங்க. நீங்களே லைக் கமெண்ட் கொடுக்காதீங்க. ஒரு வாட்டி பார்க்கலாம், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம வீடியோவை நாமளே பார்க்கக்கூடாது. இந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சும்மா சும்மா வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிருச்சா, வாட்ச் ஹவர்ஸ் இருக்கா, வியூஸ் இருக்கா, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. இப்படி நீங்கள் கண்டினியூஸாக செக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து பெட்டராக என்ன கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற கவனம் வந்து உங்களை விட்டு போயிடும். நீங்கள் பெட்டராக கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து பெட்டராக கண்டென்ட் கொடுத்துட்டே இருந்துங்க. மேக்ஸிமம் எட்டு நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட பாருங்கள். அப்படி போட்டாலே சீக்கிரமாக உங்கள் வீடியோ வந்து வைரலாக ஆரம்பிச்சிடும். அப்புறமா எந்த கண்டென்ட்டுக்கு நல்லா வியூஸ் போச்சு, எந்த கண்டென்ட்டுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒய்டி ஸ்டுடியோவில் அனலிட்டிக்ஸில் போய் செக் பண்ணிங்கன்னா அதில் எல்லாமே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுட்டு அது ரிலேட்டடாக நீங்கள் கண்டென்ட் போட ஆரம்பிங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறைய வாட்ச் ஹவர்ஸும் கிடைக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே சேனலை மானிட்டைஸ் பண்ணிடலாம். இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் முக்கியமாக நோட் பண்ணிட்டீங்கனாலே போதும். கண்டிப்பாக நீங்களும் சீக்கிரமாகவே சேனலை மானிட்டைஸ் பண்ணிவிட்டு என்ன மாதிரி நீங்களும் அவார்டை வாங்கலாம். இதில் நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நான் செஞ்ச தப்பு தான். நான் செஞ்ச தப்பை எப்படி சரி பண்ணேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக கண்டினியூஸாக இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்கள் சேனல் சீக்கிரமாகவே ரீச் ஆகும்.
அதுவும் இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். மற்றவங்களோட கண்டென்ட்டை யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட ஓன் கண்டென்ட்டை போடுங்க, சீக்கிரமாகவே சேனலை ரீச் பண்ணிடலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக வாட்ச் ஹவர்ஸ் குறைய தான் செய்யும். வாட்ச் ஹவர்ஸ் குறையும் போது நமக்கே மனசு தளர்ந்துடும். தளரும் போது தளர விட்டுறாதீங்க, உங்களை நீங்களே தேத்திடுங்க. ஏன்னா நானுமே தளர்ந்து போய் தான் இருந்தேன். வீடியோவே போட வேண்டாம், லைக் இல்லை, கமெண்ட் இல்லை, வியூஸ் இல்லை, வாட்ச் ஹவர்ஸ் வர குறையுது அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்காக ஒரே ஒரு ஜீவன் மட்டும் லைக்கு கொடுத்துட்டு வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன் வீடியோ போடலைன்னு கேட்பாங்க. வீடியோ போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறமா இந்த ரெசிபி வேணும் அந்த ரெசிபி வேணும்னு கேட்பாங்க. அந்த ஒரே ஒரு ஜீவனுக்காக நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். யாரையுமே கண்டுக்கலை, லைக்கா கமெண்டா எதையுமே கண்டுக்கலை. அந்த ஒரு ஜீவன் நம்மளை நம்பி நம்ம வீடியோக்காக ஒரு ஆள் இருக்குது நம்ம சேனலில். அந்த ஒரு ஜீவனுக்காக தான் நான் கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். அவங்க மட்டும் எனக்கு கமெண்டில் ஏன் சிஸ்டர் வீடியோ போடாமல் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்டை கேட்கலன்னா கண்டிப்பாக நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். அந்த ரெசிபி வேணும் இந்த ரெசிபி வேணும்னு கேட்கலனாலும் கூட நான் போட்டிருக்கவே மாட்டேன். அவங்க இந்த அளவுக்கு கமெண்ட் பண்ண ஒரே காரணத்துக்காக தான் இன்றைக்கி நான் சாதிச்சிருக்கேன். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரையும் ரீச் பண்ணி இன்றைக்கி நான் சில்வர் ப்ளே பட்டன் அவார்டு வாங்கியிருக்கேன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். நீங்கள் மட்டும் அன்றைக்கி சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் லைக் கொடுக்கலன்னா கண்டிப்பாக நான் சாதிச்சிருக்க மாட்டேன். சேனலை போட்டுட்டு எப்பவுமோ வேறு வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks sister. நீங்கள் யாருன்னு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு நான் thanks சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். So thanks a lot. அதுக்கப்புறமா நான் கும்பிட்ட தெய்வம் நான் கும்பிட்ட தெய்வம் வந்து என்னை கைவிடலை. ரொம்ப பொறுமையை கொடுத்து என்னை சாதிக்க வச்சது நான் கும்பிட்ட தெய்வம் தான். என்னோட வெற்றிக்கு காரணம் அவங்க தான். என்னோட தெய்வம் வந்து உஜ்ஜினி மாகாளி அம்மன். அவங்களோட அருளால் தான் இன்றைக்கி நான் சாதிச்சிருக்கேன். இந்த சாதனைக்கு பின்னாடி நிறைய சோதனைகள் வேதனைகள்லாம் இருக்குது. அதையும் தாண்டி வர வச்சு என்னை சாதிக்க வச்சது அந்த அம்மன் தான். இவ்வளோ பொறுமையை கொடுத்து என்னை சாதிக்க வச்சிருக்கிறது அந்த அம்மன் தான், உஜ்ஜினி மாகாளி அம்மன் தான். உஜ்ஜினி மாகாளி அம்மனுக்கு வந்து நான் பாட்டு எழுதுவேன். அது போலவே கோயிலில் நான் பாட்டு பாடுவேன். எனக்கு எல்லாமே அவங்க தான். எனக்கு கிடைக்கிற தோல்வியோ வெற்றியோ சந்தோஷமோ துர்க்கமோ எல்லாமே அவங்க தான். ஸோ அவார்டு வாங்கிட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு தான் எடுத்து ஓப்பன் பண்ணணும்னு நினச்சேன். அது போலவே இப்போ நான் பூஜை ரூமில் வச்சு இந்த அவார்டை எடுத்திருக்கேன். பாருங்கள், அவார்ட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. I am so so happy. இன்றைக்கி நான் இந்த YouTube creator award வாங்கியிருக்கேன்னா அதுக்கு காரணம் அஞ்சு பேர் தான். ஒன்று, நான் கும்பிட்ட தெய்வம், என் குலதெய்வமாக இருந்து என்னை காப்பாற்றிட்டு இருக்கிற அந்த அம்மன் தான். அதுக்கப்புறமா என்னோட ஹஸ்பண்ட் முழுக்க முழுக்க எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாலும் கூட கடைசி வரைக்கும் எனக்கு கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது என்னோட ஹஸ்பண்ட். மூணாவது வந்துட்டு என்னோட வீடியோக்கு கமெண்ட் கொடுத்த அந்த சிஸ்டர், அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். நாலாவது வந்துட்டு என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட். ஸ்டார்டிங்கில் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறதுக்கு அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க. அஞ்சாவது வந்துட்டு என்னோட குழந்தைங்க தான், ரெண்டு பேரும் தான், தக்ஷன் தக்ஷி. பையனோட பேர் பால் தக்ஷன், இப்போ பொண்ணோட பேர் ஸ்ரீ தக்ஷிகா. அவங்களோட பேரை வச்சு தான் நான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், dhakshan Dhakshi Kitchen அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேருமே நிறைய ரெசிபீஸ்லாம் வந்திருப்பாங்க.
நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். அவங்க ரெண்டு பேரும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு அந்த ரெசிபி வேணும், இந்த ரெசிபி வேணும்லாம் கேட்டு அவங்களுக்காக நான் நிறைய ரெசிபி போஸ்ட் பண்ணதும் உண்டு. ஸோ என்னோடய குழந்தைங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க என்னோட யூடியூப் ஜேர்னி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஓரளவுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எல்லா விஷயங்களையும் சொல்ல முடியாது இந்த ஒரு வீடியோவில், அதனால் முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணி நாலு மாதம் கிட்டலாம் ஆகுது. இந்த அவார்டு எனக்கு கிடைச்சி மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியலை. அவார்டு கிடைச்சதுமே இந்த வீடியோவை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் பல விஷயங்கள் காரணங்களால் என்னால் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ண முடியலை. இப்போ தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னோட இந்த ஸ்டோரி வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் யாராச்சும் பார்த்துட்ருக்கீங்கன்னா யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அப்புறமா வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அது போலவே நான் ஏற்கனவே சொன்னது போல் ஹைப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற பாயிண்ட்ஸ்னால இந்த வீடியோ வந்து ரேங்கிங்கில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் நம்மளோட dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.